Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, எல்லா விதமான டீட்டெயிலையும் நமது பொதுவான ராசி பலன்களை, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுடைய ராசி பலன் வீடியோக்கள் தினசரி மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுக்கு இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ராசிக்கின்ற இரண்டாம் இடத்துல வந்து குரு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே ராகு, சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ளது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக, கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் காரியங்களில் ஈஸியாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்னென்ன காரியங்கள் வந்து முடிக்கணுங்கிற ஆசை எதிர்பார்ப்பு இருக்குதோ எல்லா எதிர்பார்ப்புகளையும் இன்றைய தினம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஏன்னா இன்றைய தினம் எதிர்பார்த்தபடி காரிய வெற்றிகள் எளிதாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்தே ஆகணுங்க. அது என்னன்னா, மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்வதை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள். அது இன்னைக்கு தவறான முடிவுகளாக அமையலாம். எந்த விதமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களிலும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருந்து முடிந்த அளவுக்கு அதை தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். ஸோ இன்னைக்கு முடிவெடுக்கிறது உகந்த ஒரு நாள் அல்லங்க. அதனால திருமண வாழ்க்கை சம்பந்தமான முடிவுகளை இன்னைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். இன்றைய தினம் சுப செய்திகள் கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த தரமானது உயரக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு டெம்பரரி போஸ்டிங் எல்லாம் இப்பொழுது பர்மனன்ட் போஸ்டிங்காக மாறக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு உருவாகும். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. உங்களுக்கு என்ன பணம் தேவையோ அந்த பண தேவைகளெல்லாம் உடனடியாக தீர்த்தியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுங்க. எனவே உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால உங்களுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு சிறப்பாகவே அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல விடை கிடைக்குங்க. மன தெளிவு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் மிக மிக அருமையாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கிவிடும். குழந்தைகள் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. அதனால உங்க குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு யோகமான சூழ்நிலை உங்க குழந்தைகள் கூட நீங்க பழகும் போது ஏற்படுங்க. இல்லற வாழ்க்கையில நல்ல ஒரு தாம்பத்திய நெருக்கம் இன்னைக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாள். நல்ல மதிப்பு கொடுங்க. ஒருவேளை நீங்க கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா புதிய பார்ட்னரை நீங்கள் இன்றைய தினம் அறிமுகம் கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். உங்களது மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த வீம்பு, வரட்டு கௌரவம், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு இல்லாத நல்ல சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. உங்க மனதில் தேவையில்லாத எண்ணங்கள்லாம் இன்னைக்கு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்க மறைந்து விடும். அதனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். பண தேவைகள் டக்கு டக்குன்னு அப்பப்போ உங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நீங்க சமயோசித்த புத்தியோட இன்னைக்கு செயல்படுவீங்க. மேலும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட உங்க வேலைகளை செய்வீங்க. தொடர்ச்சியாக நிறைய முயற்சிகளும் செய்வீங்க. ஸோ இத்தனை விஷயமான முயற்சிகள் உங்களது சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கான காரணியாக அமையுங்க. சமயோசித்த புத்தி, நல்ல ஒரு புரிதல் மற்றும் தொடர்ச்சியான முயற்சி ஆகியவை கண்டிப்பாக இன்னைக்கு வேணும். எதிர்பாராத வகையில் சில நிதி சுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் நீங்கள் இன்றைய தினம் செலவுகளை பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இந்த தினம் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்க அப்படின்னா திடீர் செலவுகளை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண்களுடைய ஆரோக்கியம் காரணமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு மன கவலைகள் ஏற்படலாம். ஆனாலும் அதெல்லாம் பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தி தராதுங்க. அது உடனடியாக நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து சிறப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக அவர்களோட உடல் ஆரோக்கியத்துக்காக நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து செயல்பட்டீங்கன்னா இன்னும் நல்ல பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்புக்குரியவருடன் சேர்ந்து நீங்கள் இன்றைய தினம் சின்ன சின்ன பிக்னிக் அரேஞ்ச் பண்ணிட்டு காதல் நினைவுகளை திரும்ப கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ளலாங்க. காதல் நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிப்பதற்கு சின்ன சின்ன இன்ப சுற்றுலா நீங்கள் உங்களது மனக்கறந்த காதலுடன் சேர்ந்து நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அலுவலக பணியில் அனைவரும் நல்ல முறையில் கேட்பாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த மாதிரி தருணங்களை உங்களுடைய குறைபாடுகள் ஏதாவது இருக்குங்கிறது உங்களுக்கு லைட்டாக தெரிஞ்சது அப்படின்னா அந்த குறைபாடுகளை நீக்கிக் கொள்வதற்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி உழைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ உங்களுடைய மைனஸ் என்னங்கிறது இன்னைக்கு தெரிய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். ஏன்னா திருமண வாழ்க்கை இன்றைய தினம் நல்ல ஒரு மிகச்சிறந்த நிலையை அடையுங்க. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் இன்றைய தினம் வேற லெவல் அதிகரிக்கும். அதனால கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பலப்படும். உங்களது திருமண வாழ்க்கையை அழகாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக மிகச்சிறப்பாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. நல்ல ஒரு புரிதலோட தொடர்ச்சியான முயற்சிகள் நிறைய போட்டு உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்க. வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணம் சம்பந்தமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 1 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இந்த மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல விடை கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். அதனால உங்க காரியங்களை சிறப்பாக நீங்கள் ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியுங்க. குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் நல்ல ஒரு புரிதல் குடும்ப உறுப்பினர்கள் கூட ஏற்படும். குறிப்பாக உங்க குழந்தைகள்கிட்ட நீங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு உங்க குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் முன்னேற்ற பாதைக்காக ஒரு அடி நீங்கள் முன்னெடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். கூடுதலில் புதிய புதிய பார்ட்னர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட எண்ணங்கள் எல்லாம், வீம்பான எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் மறைந்து விடும். அதனால சந்தோஷம் கூடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கான மதிப்பு கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு நாள்ங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.